Hi friends, praise the Lord. இயேசுவின் ரத்தம் நமக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அமேன். Praise the Lord. அவருடைய ரத்தத்தால் நமக்கு ஒரு நித்திய மீட்பை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பாவத்திலிருந்து நம்ம அதிலே நம்ம மடிந்து போகணும், மரணத்துக்கு நேராக போகணும் அப்படிங்கிறது அவருடைய சித்தம் இல்லை. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கணுங்கிறது அவருடைய சித்தம் அல்ல. நம்மளை ரட்சிக்கணும், நம்மளை மீட்கிறதுக்காகவே இயேசு கிறிஸ்து வந்தாங்க. அவருடைய ரத்தத்தை சிந்திருக்காங்க. அந்த ரத்தம் வந்து நமக்கு ஒரு நித்திய மீட்பை கொடுத்துருக்கு. இதை நம்ம அறிஞ்சாலும் அறியல்ட்டாலும் இதுதான் சத்தியம். அதனால் நம்ம பாவ வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கணும், இதுதான் நமக்கு வழி அப்படின்னு இல்லை. நம்மளை மீட்கிறதுக்காக அவர் வந்திருக்காரு. அதை நம்ம இந்த சத்தியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளுவோம். நீங்கள் பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அதை வந்து மன்னித்து ஒரு நித்திய மீட்பை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கார். ஆமென்.